அடிக்கடி உங்களுக்கு மெடிக்கல் செலவு வந்துக்கிட்டே இருக்குது, பணக்குறைவு இருந்துக்கிட்டே இருக்குது, பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பசுஞ்சாணத்தோடைய எரிகிற அந்த புகை இருக்குது பாருங்க, அது அத்தனையுமே நீக்கும். புதிதாக ஒரு மனிதனை புதுப்பித்து தரக்கூடிய சக்தி பசுஞ்சாணத்திற்கு உண்டு. அது எரியும் பொழுது ஒரு சக்தி இருக்கிறது. வில்வம் சேருது, தர்பை சேருது, வேப்பங்குச்சி சேருது, பச்சை கற்பூரம் சேருது, என்னென்னமோ உங்கள் மூலிகைகள் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ, சிவனுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ருத்ராட்சத்தை உள்ள போடுங்க, அது எந்த முகம் வந்தாலும் சரி. இப்படி எல்லா வகையான சக்திகளும் சேரும் பொழுது அந்த திருநீர் நீர் மகா நீராக மாறுகிறது. சிவன் கண் அவன் கண் உள்ளே படும் பொழுது அது வந்து வரம் தந்த ஒரு திருநீராக மாறுகிறது. தெய்வீகமே அப்படிதான். டிவைன் is connected with இந்த விபூதி. இந்த ஆல்வேஸ் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு தேவையான பொருள்கள் இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் தேவையான விஷயங்கள் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அன்பு தேவைப்படுகிறதோ, திருநீர் மட்டுமே உங்களுக்கு மிக சக்தியை தரும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசுஞ்சாண விபூதியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். விபூதி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் சொன்ன திருநீர் அப்படிங்கிற திருநீர் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு மாரி இணையான ஒரு பெரிய ஒரு பவித்திரம் இல்லவே கிடையாது. அந்த நீர் வெறும் தண்ணிக்கே மகா மகத்துவம் உண்டு. திருநீராக மாற்றப்பட்டால் அந்த நீரில் கொஞ்சோண்டு திருநீரை சேர்த்துக்கோங்களேன். அதான் திருநீற்று பச்சையிலன்னு ஒரு மூலிகையே இருக்குது, அந்த விபூதி வாசம் இருக்குன்ட்டு திருநீற்று பச்சை விலை. அப்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய தேகத்தில் உள்ள அழுக்குகளை நீக்கி உங்களை புதுசாக குளிக்க வைக்கக்கூடிய, உங்களை உயிரை புதுப்பிக்கக்கூடிய ஒரு மிக பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா திருநீர். அதுவும் பசுஞ்சாணத்தில் செய்யக்கூடிய இருக்கு இல்லையா? இன்றைக்கி நிறையா கெமிக்கல் இருக்குது, நான் அதை பற்றி பேச விரும்பல. பசுஞ்சாண விபூதி இன்றைக்கி வந்து கோசாலையில் நிறையாவே கிடைக்கிது. இன்றைக்கி ஆர்கானிக்காக எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த பசுசாண விபூதியை நீங்களே செஞ்சுக்கிட்டாலும் ஓகே தான். விரட்டி அடுக்கி புடம் போட்டு எரிச்சாலே அது வந்துடும். அதை எடுத்தாலும் ஓகே தான். இதுதான் எப்படி உங்கள்கிட்ட வந்து பியூரிட்டியாக எடுத்துக்கணுமோ அது உங்களோட இஷ்டம். ஆனால் இந்த பசும் சாண விபூதியோட பயன்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தீராத வியாதி தீரும். எப்படி? பசும் சாண வெரைட்டி இருக்குது பார்த்தீங்களா? வெறும் வெரைட்டி பச்சை கற்பூரம், அவ்வளோதான். ஒரு சட்டியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை அப்படியே புகை போட்டு அந்த வீட்டில் உங்கள்கிட்ட காமிச்சாலே போதும். சார் புறையேறுமே சார், புறையேறாமல் போடணும். ஆனால் அவங்க பெட்சிக்காக இருக்காங்க, உள்ள வீட்டில் அடிக்கடி வந்து நோய் வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, அடிக்கடி உங்களுக்கு மெடிக்கல் செலவு வந்துக்கிட்டே இருக்குது, பணக்குறைவு இருந்துக்கிட்டே இருக்குது, பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பசுஞ்சாணத்தோடைய எரிகிற அந்த புகை இருக்குது பாருங்க, அது அத்தனையுமே நீக்கும். புதிதாக ஒரு மனிதனை புதுப்பித்து தரக்கூடிய சக்தி பசுஞ்சாணத்திற்கு உண்டு. அது எரியும் பொழுது ஒரு சக்தி இருக்கிறது. அதனால தான் நல்ல காரியத்துக்கு கெட்ட காரியத்துக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த ராட்டி வைப்பாங்க. ராட்டி சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மனிதனை புனிதனாக்கி மேலே அனுப்புவதற்கும் ராட்டி தான். ஒரு மனிதனை புனிதமாக்கக்கூடிய திருநீரும் ராட்டி தான். இப்படி அடுக்கி வச்சு எரிக்கக்கூடிய சக்தியும் மூலிகையோடு பயன்படும் பொழுது மிக மிக சக்தியாக இருக்கும்.
ஆக இப்போ திருநீற்றை பற்றி சொல்லியாச்சு, இது எப்படி பயன்படுத்தலாம்? வீடாக இருந்தால் தெய்வீக அறையில் காப்பர் ஒரு பவுல் வச்சுக்கோங்க. காப்பர் பவுல் இல்லைன்னா காப்பர் சந்தன கிண்ணம் கிடைக்கிது. சுத்தமான பசுஞ்சாண விபூதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை உள்ளே போட்டுக்கோங்க. வில்வ இலை, அது நான் பச்சையாக இருந்தாலும் சரி, காஞ்சதாலும் சரி, இல்லை பவுடராக இருந்தாலும் சரி, உள்ளே போட்டுக்கோங்க. தர்பை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி வேம்புவோடைய குச்சி, ஈக்க குச்சி இருக்குது பார்த்தீங்களா, வேம்போடைய ஈக்க குச்சியை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ஒன்று வேலையாக போட்டாலும் ஓகே தான், இல்லையா எனக்கு அந்த குச்சி போட்டாலும் ஓகே தான். உள்ள ஈக்குன்னு சொல்லுவாங்க, உள்ளே போட்டு மூடி வச்சுருக்கேன். அந்த விபூதி எடுத்து நெத்தியில் திருநீராக படுங்க. உங்களுக்கு தீராத வியாதியும் தீரும், தீராத நோயும் தீரும், தீராத கடன் பிரச்சனை தீரும், தீராத எதிரி தொல்லை நீங்கும். சாதாரணமாக கிடையாது. பசுநாத சாதாரணமாகவே வெறும் விரட்டியில் புடம் போட்டு எடுத்து பூசுனீங்கனாலே மகாசக்தி. வில்வம் சேருது, தர்பை சேருது, வேப்பங்குச்சி சேருது, பச்சை கற்பூரம் சேருது, என்னென்னமோ உங்கள் மூலிகைகள் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ, சிவனுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ருத்ராட்சத்தை உள்ளே போடுங்க. அது எந்த முகம் வந்தாலும் சரி. இப்படி எல்லா வகையான சக்திகளும் சேரும் பொழுது அந்த திருநீறு நீர் மகா நீராக மாறுகிறது. சிவன் கண் அவன் கண் உள்ளே படும் பொழுது அது வந்து வரம் தந்த ஒரு திருநீராக மாறுகிறது. அப்போ திருநீருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சரி, அதே திருநீரை என்ன பண்ணலாம்? நம்ம என்ன பண்ணுறோம், அதை பவர் பண்ணிட்டோம், ஒரு டப்பாவில் போட்டு எப்பொழுதுமே அந்த காப்பரில் வைக்கிறோம். அந்த விபூதியை ஒரு சின்ன குழந்தை அழுதுகிட்டே இருக்கா, எப்போ பார்த்தாலும் வயிறு வலின்னு இருக்கா, வயிறில் பூசுங்க, வயிறு வலி நிற்கும். விபூதியாக பூசி விடுங்க, எந்த குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெளிவு ஏற்படும். கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். ஒரு சின்ன வேறு துணியில் அது அந்த விபூதி நீங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க பார்த்தீங்கன்னா, ருத்ராஜம்லாம் கலந்து அந்த இதை விபூதியை மடித்து வைங்க, நல்லாயிருக்கும். வழி பயணம் எங்கேயாவது தூரத்தில் காரில் ஓட்டு போகிறீங்களா, டேஷ்போர்டில் மடித்து போட்டு போங்க. அந்த விபூதியை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஆறா சூப்பராக இருக்கும். நல்ல காரியத்துக்கு போகிறீங்களா, மடித்து கொஞ்சம் பேக்கெட்டில் நல்ல காரியங்களை பூசி விட்டு அனுப்புங்க, எக்ஸாமுக்கு பூசி விட்டு அனுப்புங்க, கண்டிப்பாக அங்கே வெற்றியே தீரும். அதுதான் இந்த சிவ திருநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மந்திரம் உரு ஏற்றலாமா? தாராளமாக. இப்படி செஞ்சு வச்சுருக்கீங்க காப்பரில், கையை ரெண்டையும் அந்த அந்த விபூதிக்கு மேலே வச்சிருங்க. ஓம் நம சிவாய போதும். இல்லைன்னா ஓம், இல்லைன்னா இம் இம், இல்லைன்னா ஓம். கைகள் பஞ்சபூதம், அந்த ஹேண்ட் சக்கர வழியே அந்த சக்தி உள்ளே போயிடும். மேலேருந்து உங்கள் தலையெழுத்து உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இதில் உண்டு. அப்படியே விபூதியில் உங்களுடைய எனர்ஜியை மாற்றும் பொழுது, சக்தியாக மாறும் பொழுது, ஓம் ரீங்காரமாகும் பொழுது அங்கே பிரபஞ்சத்திலிருந்து இருக்கக்கூடிய சக்தி அந்த விபூதியில் கரையும். அந்த விபூதியில் சேர்ந்து கரைஞ்சிருச்சா அதை எடுத்து நெத்தியில் பூசுங்க, வேற லெவல் எனர்ஜி பார்க்கலாம். அதே விபூதியை உங்களை நெஞ்சாங்குட்டில் பூசுங்க, சக்தி ஓட்டம். தொப்புள்ள பூசுங்க, 72 நாடும் இயங்கிக் கொள்ளும். உங்களுடைய நெற்றியில பூசுங்க, அவ்வளோ ஞானம் அருளும் கிடைக்கும். உச்சந்தலையில போடு தட்டுங்க, எந்த விதமான தீய சக்திகளும் திருஷ்டிகளும் ஓடியே போயிடும். ஏதாவது ஒருத்தவங்க பிரச்சனை இருக்கா, அந்த விபூதியை உப்புன்னு ஊதி விடுங்க, கண்ணை முடிக்க சொல்லி, உடனே அவங்க தெளிவாக வருவாங்க. ஜுரமாக வராங்க, பயத்தை கோளாறாக வராங்க, இந்த விபூதி எடுத்து மூஞ்சில லைட்டாக அடிச்சு விடுங்களேன். இதில் சயின்டிஃபிக் லாஜிக் நிறையா இருக்குது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டோடு சேரும் பொழுது அங்கே இந்த இடத்துல அவங்க புத்துணர்வு எப்படி ஒரு பச்சை தண்ணி அடித்தா ஃப்ரெஷ்ஷாக ஆகிறாங்களோ அதேமாரி தீய சக்திகள் அடிக்கப்பட்டவங்களுக்கு இந்த விபூதியை கொடுத்து பாருங்கள். இதே விபூதியை நீங்கள் லாக்கெட்டாக செஞ்சு லாக்கெட்டாக போட்டுக்கலாம்.
அப்போது எதிரியையும் நன்மையாக்க செய்யும், நண்பனாக்க செய்யும். அந்த திருநீரை பார்க்கும் பொழுதும் அட்ராக்ஷன் ஏற்படும். திருநீர் உங்கள் நெத்தியில் இருந்துச்சுனாக்கா அங்கே நீங்கள் திருவாக மாறுவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும், நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும், நீங்கள் திரு என்றால் மிகப்பெரிய சக்தியானவனாக மாறுவீர்கள். அப்போது எவ்வளோ பெரிய சக்தி, திருவாக மாறுவீங்க. நீர் உள்ளே இருந்தால் திருநீராக மாறுவீர்கள். அங்கே நீரோடையாக உங்கள் மனசு பளிச்சுன்னு இருக்கும். தெய்வீகமே அப்படிதான். டிவைன் is connected with இந்த விபூதி. இந்த ஆல்வேஸ் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு தேவையான பொருள்கள் இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் தேவையான விஷயங்கள் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அன்பு தேவைப்படுகிறதோ, திருநீர் மட்டுமே உங்களுக்கு மிக சக்தியை தரும். இதோடு நான் ஒரு மூலிகை சொன்னேன், திருநீற்று பச்சை இலை. இன்னைக்கு வந்து பார்ப்பாங்க, திருநீற்று பச்சை இலையை காய வச்சு இந்த விபூதியோட சேர்த்து பாருங்க, அதோட நறுமணமே வேற. நல்லா பவுடராக்கி விபூதியோட சேர்த்து கலந்து அதை பூசி பாருங்க. வில்வம் தூள் மிக்ஸ் பண்ணி பாருங்க, தர்பை தூள் சேர்த்து வச்சு பாருங்க, ருத்ராட்சத்தை உள்ள விட்டு போட்டு பாருங்க, வேற லெவல் எனர்ஜி திருநீர். ஸோ திருநீர் மகா மருத்துவம், மகாசக்தி, இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், யாருக்கும் கொடுக்கலாம், நாமளும் நல்லா இருக்கலாம், அவங்களையும் நல்லா இருக்க வைக்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஸோ எல்லாத்தையும் நம்மளே பவர் பண்ணிக்கலாம், நம்மளே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். எல்லா சக்திகளும் நமக்குள்ளே இருக்குது. நமக்குள்ளே தான் கடந்து இருக்கும் சக்தி, கடவுள் சக்தி. இந்த பிரெயினை நம்ம மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக சக்தி ஓட்டமாக வைத்து கொண்டால் பஞ்சபூதம், நவகிரகம், வாதம், பித்தம், கபம் இருக்கக்கூடிய பாயிண்ட், ட்ரிபிள் பாயிண்ட், ட்ரிபிளர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் சக்தியாக இருந்துச்சுன்னா ஒரு மனிதன் வெற்றியாளன் தான். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.